கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நீரே எனக்கு சகாயம், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். ஹல்லேலூயா. இந்த தேவன் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே ஒத்தாசையும் சகாயம் தருகிறார். ஒவ்வொரு நாளும் உங்கள் கூடவே அவர் இருக்கிறார். இதை நீங்கள் நன்றாக மனதிலே பதிய வைக்க வேண்டும். அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்பதுதான் நம்முடைய எண்ணத்திலையும் நம்முடைய இதயத்திலும் ஆணித்தனமாக வைக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய உள்ளத்திலிருந்து என்ன வருது பாருங்க, நீர் எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனாய் இருக்கிறீர். நம் உள்ளம் சொல்லுகிறது, என்னை இப்படி நீர் இருக்கும் பொழுது, என் உள்ளத்திலே நீர் இருக்கும் பொழுது என்னை நெகிழ விடாமலும், அதாவது ஒரு சூழ்நிலைகளை நம்முடைய மனங்கள், இந்த பூமியானது உள்ள மக்கள் எல்லாம் ஒரு விதமான ஒரு உள்ளத்தில் இருக்கிறாங்க. அவங்க ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா, மற்றவர்களுக்கு முன்னேற அளவுக்கு வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு பொறாமை குணங்கள் வருது. அவங்களை எப்படியாவது கீழே தள்ளணும் அப்படிங்கிறதான் அந்த உலகத்தினுடைய முக்கியமான எண்ணங்களாக நிறைய பேர் இப்படி திரிகிறார்கள். ஆகையால் அந்த சூழ்நிலை மத்தியில் தான் நாம் இப்பொழுது இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் முன்னேறி படித்தாலும் வாங்கினாலும் என்ன முன்னேற்றம் போனாலும் கீழே இருக்கிறவன் கொஞ்சம் பொறாமப்பட தான் செய்வான். ஏனாலும் அவனும் அதே மாதிரி தான் படிச்சிருப்பான். ஆனால் நீங்கள் வந்து தேவனுடைய தயவில் நீங்கள் வெளியே மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. அவன் அதே தான் படிச்சிருப்பான், ஆனால் அவன் போயிருக்க மாட்டான். ஏன்? ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையில் நீங்கள் கற்றுக்கொண்டுருங்க. கற்றுக்கொண்டு நீங்கள் முன்னேறும் பொழுது அந்த சமயத்தில் நம்முடைய மனம் என்ன சொல்லுது பாருங்க, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். ஹல்லேலூயா. இந்த மாதிரி சூழ்நிலையில என்னை கைவிட்டாதையும், நான் மேல் நோக்கி போகிறதற்கு உம்மை நோக்கி நான் ஜெபிக்கிறேன், உம்மை நோக்கி நான் வாஞ்சிக்கிறேன், நீர் எனக்குள்ளே இருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் முற்றிலுமாக. நீர் என் சகாயர், என் நேசராக இருக்கிறீர், எனக்குள்ளே இருக்கிறீர், நீர் தந்த ஆசீர்வாதம் எனக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த பூமியிலே, இப்படிப்பட்ட ஒரு பூமியிலே நான் உம்முடைய நாமத்தை சொல்லி நான் உயரும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. என்னை நெகிழ விடாதையும் என்னை கைவிடாதையும். அதுதான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. மனுஷனுடைய வாழ்க்கையில குடும்பத்திலே பாருங்களேன், சில குடும்பங்கள்லே பாருங்க, கணவன் மனைவி இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒவ்வொருத்தருங்க ஒரு ஒரு சூழ்நிலையில அவங்கள கைவிட்டுருவாங்க. சில நேரத்தில் அவங்க இவங்களை கைவிட்டுருவாங்க. சில நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனாலும் மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படி இப்படி சூழ்நிலைகள் கைவிடுற சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் தேவனை நேசிக்கிற குழந்தை என்ன பண்ற பாருங்க, என்னை ரட்சிக்கிற தேவன், என்னை சகாயம் செய்கிற மனுஷன் கைவிட்டுறலாம் நிறைய பேர், ஆனால் தேவன் கைவிட மாட்டார். தேவனை நீங்கள் நேசிக்கும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கைவிட்டுறலாம், உங்களுடைய நெருங்கின ரொம்ப சொந்தவங்கள் கைவிட்டுறலாம். ஏன்னா நீங்கள் சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களை கைவிட்டுருவாங்க. நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது உங்களை யாரும் நேசிக்க மாட்டாங்க. வந்து முன்னேறதுக்கான ஒரு அறிகுறிக்கான வந்து நிற்க மாட்டாங்க. இவனை உயர்த்தணும், வாங்கணும் அப்படிங்கிறது இந்த பூமியில் அந்த மாதிரி செயல்பட மாட்டாங்க. ஒருத்தர் தான் நம் தேவன். அவர் தான் நமக்குள்ளே இருந்து இவ்வளத்தையும் செய்கிறவர். அவரை நாம் நாடும் பொழுது, அவருக்குள்ளே நாம் இருக்கும் பொழுது அவர் நமக்கு சகாயரும், அவர் ரட்சிப்பை கொடுக்கிறார். ரட்சிப்பின் தேவன், அவர் ரட்சிப்பை உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த ரட்சிப்பின் மூலமாக நாம் அவருக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த பரலோகத்தில் எப்படி கட்டப்படும் அதே பூலோகத்திலும் கட்டப்படுகிறது. நீங்கள் பூலோகத்தில் கட்ட அது பரலோகத்தை கட்டப்படும். அதனால் நீங்களுடைய வாழ்க்கையில முன்னேறும் பொழுது உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. அந்த குறைகளெல்லாம் நீக்கிறதுக்கு தான் நீங்கள் உங்களுடைய மனம் சொல்லுகிறது, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரு என்று. அது நிச்சயமாக நடக்கும். தேவன் உங்களுக்கு சகாயம் செய்கிறவர் நிச்சயமாக இதை செய்வார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய இந்த கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிற என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது, அவர் என்னை எப்படி கையாளுகிறார், அவர் இன்றைக்கு உங்களுக்கு கையாள, அவர் உங்களை நெகிழ விட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் உயர்றதுக்கான பொசிஷன் போகிறீங்களா, இல்லை உங்களை பிஸ்னஸ் வளருமா, நீங்கள் மற்றவர்களுக்கு பிளெஸ்ஸிங் பண்ணுறீங்களா, உங்களுடைய உள்ளம் சில பேர்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இதை விட இன்னும் வீடுகள் வாங்கணும், வாகனம் வாங்கணும், இப்படி நீங்கள் பிளெஸ்ஸிங் பண்ணுறீங்களா, அது நிச்சயமாக அவர்களுக்கு நடக்கும். இந்த குணங்களை நீங்கள் கொண்டு வரும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே இருந்து ஒரு நாளும் அவர் யார் இடத்திலும் நெகிழ விடாமலும் கைவிடாமலும் காக்கிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒத்தாசை செய்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே மிக சிறப்பாக செய்கிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க, தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை ஒரு 2-3 நிமிஷம் கேளுங்க. அவர் எனக்கு எப்படி இருக்கிறார் அப்படிதான் அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் நடக்க போகிறதில்லை, நீங்கள் கர்த்தரை பிரியப்படுத்தி ஒன்றும் நடக்க போகிறதில்லை. அவர் என்னை எப்படி நேசிக்கிறார் இதை கற்றுக்கொள்ளுங்கள். இதை கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய மனம் தேவனை நோக்கி போக ஆரம்பிக்கும். அதுதான் நான் என்னுடைய தலைப்பில் அதிகமாக செய்கிறது தான். கர்த்தருடைய வார்த்தையில உறுதியாக இருக்க தலைப்பு போட்டிருக்கேன், அதை படிங்க, பாருங்க. பிறகு நம்முடைய வாக்குத்தத்தங்கள் மாதம் மாதம் வரும், அதை எடுத்து படிங்க. இப்பொழுது இந்த புதிய தொடர்பு நான் உண்டு பண்ணியிருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளை செழிப்பு ஒன்று உண்டு பண்ணியிருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். வீடியோ நிறையா இருக்குது. அதே மாதிரி இப்போது ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இதயத்தை பலப்படுது, அதுவும் உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர, இது தொடர்ந்த தலைப்பு. இது வந்து வாழ்க்கையில் தொடர்ந்து பெய்கொண்டே தான் இருக்கும் அவருடைய தலைப்பு. ஆகையால் அவர் நம்ம எப்படிலாம் நேசிக்கிறார், நீங்கள் எல்லாம் எத்தனை கோடான கோடி வருஷம் இருந்தாலும் அவர் நம்மளை எப்படி நேசிக்கிறார் என்று நாம் கற்றுக்கொண்டே இருக்கலாம், நாம் கற்றுக்கொண்டே இருக்கலாம். அவர் அந்த அளவுக்கு அன்பானவர். அந்த அன்பு தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். சகாயம் செய்கிறவர், ஒத்தாசை செய்கிறவர் உங்களுக்குள்ளே இருந்து எல்லா கிரியும் செய்கிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.